பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லி உங்களை கமெண்ட் பண்ண வைக்கக்கூடிய மூணு கிரிக்கெட் ஃபேக்ட்ஸ். நம்பர் ஒன், ஏழு ரன்னுக்கு ஒரு டீம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஆல் அவுட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொன்னவங்களால் நம்ப முடியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐவரி கோஸ்ட் அண்ட் நைஜீரியா ஒரு மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான குவாலிஃபயர் மேட்ச். அந்த மேட்ச்சில் நைஜீரியா முதலாடி இரநூத்தி எழுபத்தி ஒரு ரன்களை அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐவரி கோஸ்ட் ஆட வந்திருந்தாங்க. ஆனால் ஐவரி கோஸ்ட்டில் எந்த பேட்ஸ்மேன்களுக்குமே நல்லா ஆடவே வரல. அவங்களுடைய முன்னாடி ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா இருபது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்காங்க, முப்பது ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகியிருக்காங்க. பட் இந்த மேட்ச்சில் ரொம்பவே மோசமாக ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதில் எட்டு பேட்ஸ்மேன் டக் அவுட் ஆகி வெளியே போயிருக்காங்க. அப்படியாக அந்த மேட்ச்சில் லோவஸ்ட் ஸ்கோரை பதிவு செஞ்சிருந்தாங்க ஐவரி கோஸ்ட். நம்பர் டூ, ஒருத்தர் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்காருன்னு சொன்னவங்களால் நம்ப முடியுதா? உண்மைதாங்க, கரெக்டாக தான் கேட்டிருக்கீங்க. மீட்டர் கிடையாது, கிலோமீட்டர். உண்மையிலே அது சிக்ஸ் கிடையாது. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஜிம்மி சின்க்ளேர் அப்படிங்கிற சவுத் ஆஃப்ரிக்கன் பேட்ஸ்மேன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகள் காலகட்டத்தில் ஓல்டு வாண்டரர்ஸ் அப்படிங்கிற கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு பாலை சிக்ஸுக்கு ஓங்கி அடிக்கிறாரு. அது அவுட் ஆஃப் ஸ்டேடியமே போயிருச்சு. கிரவுண்டை தாண்டி வெளியே போன அந்த பால் பக்கத்தில் இருந்த ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்த ஒரு கூட்ஸ் வண்டியிலேயே போய் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ரயில் அங்கிருந்து கிளம்பிருச்சு. கிளம்புன ரயிலே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய போர்ட் எலிசபெத் அப்படிங்கிற ஸ்டேஷனில் தான் கிடச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தஞ்சாவூரில் அடித்த பால் ஹைதராபாத்தில் போய் கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து ஓல்டு வாண்டர் ஸ்டேடியத்திலே வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டேடியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் விற்கப்பட்டப்போ இடமாற்றுதலின் போது ஒரு சில குளறுபடிகளால் அந்த பால் இப்போ தொலைஞ்சு போச்சு. நம்பர் த்ரீ, ஒரு வருஷத்தில் இருக்கிறதுலையே அதிக பிரைம் வச்சிருந்த ஒரு பிளேயர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ரெண்டாயிரத்தி பதிமூணு குமார் சங்கக்காரா தான். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு குமார் சங்கக்காரா நாற்பத்தி எட்டு போட்டிகளில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு ரன்களை குவிச்சிருக்காரு. இந்த வருஷம் அவர் ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, எட்டு செஞ்சுரிஸும் அடிச்சிருக்காரு. இந்த ரெக்கார்ட் தான் ஒரு வருஷத்துல ஒரு பிளேயர் எடுத்த அதிக ரன்களாக கருதப்படுது. இதுக்கப்புறம் தான் ரிக்கி பாண்டிங், விராட் கோலி எல்லாருமே வராங்க.